Lakshna silks, Lakshna silks. என்னது லக்ஷ்னா சில்க்ஸா? அது எங்கப்பா இருக்கு? அது கூட தெரியாதா? நம்ம ஈரோடு மாவட்டம் பாரப்பாளையத்துல தான் இருக்கு நம்ம லக்ஷ்னா சில்க்ஸ். ஓ அப்படியா? அங்க என்னெல்லாம் கிடைக்கும்? ஆண்கள் பெண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஆடைகள் மற்றும் உள்ளாடைகள் சிறப்பான முறையில் மலிவான விலையில் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, கோல்டு கவரிங் நகைகளும் புது புது டிசைன்களில் கிடைக்கும். ஓ அப்படியா? ஆனா எங்க ஊர்ல இருந்து ரொம்ப தூரமாச்சே. ஓ அப்படியேனா ஒன்பது ஏழு எட்டு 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 ஏழு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஏழு அல்லது எட்டு இரண்டு நான்கு எட்டு ஆறு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தாலே போதும், நாம் இருக்கும் இடத்திற்கே நமக்கு தேவையான பொருட்கள் வந்து சேரும். லக்ஷ்னா சில்க்ஸில் ஆர்டர் செய்வோம், நம் அலைச்சலை தவிர்ப்போம். லக்ஷ்னா சில்க்ஸ், லக்ஷ்னா சில்க்ஸ்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
லக்ஷனா சில்க்ஸ் ஈரோடு மாவட்டம் பாரப்பாளையம் என்ற இடத்தில் இயங்கி வரும் லக்ஷனா சில்க்ஸில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஆடைகளும், இருபாலருக்கும் தேவையான அனைத்து வகையான உள்ளாடைகளும் மிக மலிவான விலையில் புத்தம் புதிய பொலிவுடன் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் பெண்களுக்கு தேவையான அனைத்து வகையான கோல்டு கவரிங் நகைகளும் நவீன டிசைன்களில் கிடைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். லக் லக்ஷனா சில்க்ஸ் தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண்கள் ஒன்பது ஏழு எட்டு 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 ஏழு இரண்டு மூன்று சைபர் ஏழு மற்றும் எட்டு இரண்டு நான்கு எட்டு ஆறு ஒன்று ஒன்பது சைபர் எட்டு சைபர். மேற்கண்ட கைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆர்டரை பதிவு செய்தால் அனைத்து வகையான பொருட்களும் உங்கள் இல்லம் தேடி வரும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். லக்ஷனா சில்க்ஸ், பாரப்பாளையம்.